கர்த்தர் மேலும் யோசுவா ஐயா மேலும் கர்த்தருடைய சீஷரான கர்த்தருடைய பிள்ளையான யோசுவா ஐயாவின் மேலும் விசுவாசம் வைத்து முழுமையாய் கீழ்ப்படிந்தார்கள். அதன் பலனாக எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 6ஆம் அதிகாரம். எரிகோ மதில் எப்படி விழுந்தது என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யோசுவா ஐயாவை நோக்கி சில கட்டளைகளை கொடுத்தார். 7 கொம்பு எக்காளங்களை எடுத்துக்கொண்டு 7 ஆசாரியர்கள் செல்ல வேண்டும். எரிகோ மதிலை சுற்றி வர வேண்டும். அவர்களுக்கு முன்பாக யுத்த வீரர்கள் முன்பாக செல்ல வேண்டும். இப்படி அவர்கள் போகும்போது ஆசாரியர்களுக்கு பின்பாக உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஆசாரியர்கள் செல்ல வேண்டும். அதற்கு அடுத்ததாக இறுதியில் கடைசியாக யுத்த வீரர்கள் மீதமுள்ளவர்கள் புறப்பட வேண்டும். இப்படியாக வரிசையாக இவர்கள் எல்லோரும் எரிகோ மதிலை சுற்றி வர வேண்டும். அந்த மதில் சுவரை சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வரும்போது ஒருவரும் வாய் திறந்து ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. அதாவது அங்கு யுத்த வீரர்கள் மாத்திரம் 40,000 பேருக்கு மேல் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் ஒருவர் கூட வாய் திறந்து ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது என்று கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். இந்த காலத்தில் போர் வீரர்கள் மார்ச் பாஸ்ட் செய்வது போல அவர்கள் அசையக்கூட மாட்டார்கள், பேச மாட்டார்கள் அந்த மார்ச் செய்யும் போது. இந்த பழக்கம் கூட அந்த காலத்தில் கர்த்தர் கற்பித்த முறையாக இருக்கலாம். அது வழி வழியாக நாம் பின்பற்றி வந்திருக்கலாம். மனித இனம் ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக எரிகோ மதிலை ஒவ்வொரு நாளும் சுற்றி வர வேண்டும். அவர்கள் புறப்பட்ட இடத்திலிருந்து மீண்டும் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்து சேர வேண்டும். 6 நாட்கள் இப்படியாக அவர்கள் அந்த மதில் சுவரை சுற்றி வர வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டார். அதற்கு அடுத்ததாக 7ஆம் நாளிலே 7 முறை சுற்றி வர வேண்டும். ஒரே நாளில் 7 முறை சுற்றி வர வேண்டும். இப்படி அவர்கள் புறப்படும் போது அந்த சுற்று முதல் நாளிலிருந்து சுற்று சுற்றாக புறப்பட்டு வரும்போது ஆசாரியர்கள் எக்காளம் ஊதுவார்கள். இப்படியாக அவர்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் முடித்த பின்பு 7வது நாளில் 6 சுற்று சுற்றி முடித்து வர வேண்டும். 7வது சுற்று முடியும் போது 7வது சுற்று முடிவில் கர்த்தருடைய கட்டளையின்படி யோசுவாயா சொல்லும் போது எல்லோரும் ஆர்ப்பரிக்க வேண்டும், கர்த்தரை மேன்மைப்படுத்த வேண்டும், கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும், ஆர்ப்பரித்து கத்த வேண்டும் என்று யோசுவாயா கர்த்தருடைய வார்த்தையின்படியே இஸ்ரவேலருக்கு சொன்னார். கர்த்தர் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று யோசுவா ஐயாவுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதன்படியே அப்படியே இஸ்ரவேலர்கள் செய்தார்கள். இப்படி ஏழாவது முறை அவர்கள் சுற்றி வந்தார்கள். ஏழாவது முறை சுற்றி வந்து ஆர்ப்பரியுங்கள் என்று ஆர்ப்பரித்தார்கள். இப்படி இந்த சம்பவம் நடந்து முடிந்தது. அப்படி நடந்த பின்பு, அதாவது ஏழாவது முறை சுற்றி வந்து ஏழாம் நாளில் ஏழாவது முறை சுற்றி வந்த பின்பு ஆர்ப்பரித்தால் மதில் சுவர் இடிந்து விழும், எரிகோ மதில் தானாக இடிந்து விழும் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதன்படியே அவர்கள் செய்தார்கள். எரிகோ மதிலும் இடிந்து விழுந்தது. அது எரிகோ மதில் எப்படிப்பட்டது? வீடுகளுக்கு காம்பவுண்ட் சுவர் கட்டுவார்கள். அந்த காம்பவுண்ட் சுவர் ஒரு அடி அகலம் அவ்வளவுதான் இருக்கும் சாதாரணமாக. ஆனால் இங்கு கட்டப்பட்டிருக்கிற அந்த எரிகோ மதில் என்பது 12 அடி அகலம் உள்ளதாக இருக்கிறது. அந்த சுவரின் மேலே, அந்த சுவற்றின் மேலே ஒரு வீடு கட்டப்பட்டிருக்கிறது. அதில் தான் ராகாப் என்ற பெண் அங்கு குடியிருந்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த வீடு கட்டும் அளவுக்கு அகலம் உள்ளதாக, நீளம் உள்ளதாக அந்த மதில் சுவர் இருந்திருக்கிறது. அவ்வளவு பெரிய வீடு. அந்த வீடு மாடி கூட இருந்திருக்கிறது. மதில் சுவரின் மேல் கட்டப்பட்ட வீட்டில் மாடி இருந்திருக்கிறது. அதன் மேல் சணல் தட்டைகளை பரப்பி வைத்திருந்திருக்கிறார்கள். இது இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எவ்வளவு உறுதியான அந்த மதில் சுவராய் இருந்திருக்கும். அதில் இன்னொரு காரியம் என்னவென்றால், இந்த காலம் போல சிமெண்ட் அல்ல அந்த காலத்தில். அந்த காலத்தில் வெறும் கருங்கற்களாலே கட்டுவார்கள். கருங்கற்கள், பெரிய பெரிய கற்களை செதுக்கி வைத்துதான் கட்டடம் கட்டியிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய உறுதியான, அவ்வளவு நீளமான ஒரு பெரிய பட்டணத்தையே சுற்றி கட்டப்பட்ட மதில் சுவர் என்றால் அவ்வளவு உறுதியாய் இருந்திருக்கிறது. எவ்வளவு உயரமாய் இருந்திருக்கும். அகலமே 12 அடி இருந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு சுவராய் இருந்திருக்கிறது. அது அந்த சத்தத்தை கேட்டு இடிந்து விழுந்தது என்றால் இது எப்படிப்பட்ட கர்த்தருடைய அற்புதமாய் இருக்கிறது. சரி, இப்படி ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் இஸ்ரவேலருக்கு செய்து கொடுத்தார். இஸ்ரவேலரை காப்பாற்றும்படியாக, அந்த பொல்லாத தீங்கை அழிக்கும்படியாகவும், எரிகோவில் இருந்த தீமையான காரியங்களை அழிக்கும்படியாக கர்த்தர் இஸ்ரவேலரை அழைத்து வந்து அதையெல்லாம் அழித்து கர்த்தர் அவர்களுக்கு அந்த தேசத்தை கொடுத்தார். அந்த ஒவ்வொரு காரியங்களையும் குறித்து நாம் பார்க்க வேண்டும். அதாவது யுத்த வீரர்கள் 40,000 பேர். அவர்கள் அமைதியாக பேசாமல் கர்த்தருக்கு பிரியமானபடி கர்த்தரிட்ட கட்டளையின்படியே சென்றார்கள். அங்கிருந்த எல்லோருக்குள்ளும் கீழ்ப்படிதல் இருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தையின் மேல் விசுவாசம் இருந்தது. விசுவாசிக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் அவர்கள் சுற்றி வரமாட்டார்கள் எரிகோ மதிலை.
இது என்ன, சுற்றி வந்தால் சத்தம் விட்டால் நாம் எக்காலத்தை ஊதினால் இவ்வளவு பெரிய சுவர் இடிந்து விழுமா என்று யாராவது சந்தேகப்பட்டார்களா? இல்லை. சந்தேகப்பட்டிருந்தால் அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததிலிருந்து கர்த்தரை விசுவாசித்தார்கள் என்று தெரிகிறது. யோசுவா ஐயாவின் செயல்களுக்கு அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவோம் என்று அவர்கள் ஏற்கனவே ஒப்பு கொடுத்திருந்தார்கள். அதன்படியே கர்த்தர் மேலும் யோசுவா ஐயா மேலும் கர்த்தருடைய சீஷரான கர்த்தருடைய பிள்ளையான யோசுவா ஐயாவின் மேலும் விசுவாசம் வைத்து முழுமையாய் கீழ்ப்படிந்தார்கள். அதன் பலனாக எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. கர்த்தரிட்ட கட்டளையின்படியே எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. அப்படி விழும்போது கர்த்தர் சொல்லியிருந்தார், அப்படி மதில் சுவர் இடிந்தவுடன் யார் யார் எந்தெந்த இடத்திற்கு நேராக நிற்கிறீர்களோ அப்படியே அந்த மதில் சுவருக்கு நேராக நிற்கிறவர்கள் எல்லாரும் அப்படியே உள்ளே நுழையுங்கள் என்று சொன்னார். அதன்படி பார்த்தால் அவர்கள் சுற்றி வரும்போது எல்லா பக்கத்தில் வட்டமாக அவர்கள் சூழ்ந்திருந்திருப்பார்கள். அந்த சுவர் இடிந்து விழுந்ததும் எல்லோரும் ஒரே நேரத்தில் வட்டமாக எல்லா பகுதியிலும் அந்த மதிலை, அந்த எரிகோவின் மதிலை போல இவர்கள் சூழ்ந்து உள்ளே நுழைந்திருப்பார்கள். அப்படியானால் அவர்களுடைய வெற்றிக்கு இது மிகப்பெரிய ஒரு காரியம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல், கர்த்தரிட்ட கட்டளையின்படியே அப்படியே செய்தார்கள். ஒரு துளி பிசகவும் இல்லை. இதில் இன்னொரு காரியம் என்னவென்றால், மனித வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் கொஞ்சம் சிரமப்பட்டாலும் செய்து விடலாம். ஆனால் மிக கடினமானது நம்முடைய வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருப்பது என்பது சற்று கடினமான வேலைதான். அதை இஸ்ரவேலர்கள் செய்தார்கள். அமைதியாக எரிகோ மதிலை சுற்றி வந்தார்கள். அதாவது ஒரு போர் வீரர்கள் மார்ச் செய்வது போல ராணுவ வீரர்கள் இப்பொழுதும் சத்தமிடாமல் மிக வரிசையாக ஒரே மாதிரியான உடை அணிந்து அவர்களுடைய எல்லா உடை அமைப்பு முழுவதும் அந்த காஸ்டியூம் முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும். அவர்கள் ஒரே மாதிரியாக நடந்து ஒரே விதமான இடைவெளி விட்டு நடப்பது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். இதே போலதான் அந்த காலத்தில் அவர்கள் இஸ்ரவேலர்கள் செய்திருக்கிறார்கள். அங்கிருந்து அவர்களிடம் கற்றுக்கொண்டதுதான் இன்றும் வழி வழியாக வருகிறது. கர்த்தர் கற்றுக் கொடுத்த காரியங்களை தான் இந்த பூமியில் எல்லோரும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதன்படி பார்த்தால் இந்த காரியமும் கூட விளங்குகிறது. அன்று இஸ்ரவேலர்கள் அமைதியாக ஒரு வார்த்தையும் பேசாமல், மிக கடினமான காரியம், ஒரு வார்த்தையும் பேசாமல் ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்றாக பெரிய காரியத்தை நடந்து சுற்றி வர செய்ய பண்ணுவது என்பது மிக கடினமான காரியம். அவர்கள் அந்த அளவுக்கு இருந்தார்கள் என்றால் கர்த்தர் மேல் வைத்திருந்த பக்தி, மரியாதை, விசுவாசம், நமக்கு வெற்றி கிடைக்கும் என்ற விசுவாசம், முறுமுறுக்காமல் பேசாமல் அமைதியாக சுற்றி வந்து கர்த்தருக்கு பயந்து நடந்தார்கள். அதன் விளைவாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், எரிகோவை சுதந்தரித்துக் கொண்டார்கள். இது மட்டுமல்லாமல் யோசுவையா இன்னும் சில காரியங்களை கர்த்தர் கட்டளையிட்டதை சொல்லியிருந்தார். அதாவது அங்கிருக்கிற உலோகங்கள், பொன், வெள்ளி, இரும்பு, வெண்கலம் இது போன்ற பொருட்கள் மட்டும் கர்த்தருடைய பொக்கிஷ சாலையில் சேர்த்து வைக்கலாம். அவைகளை நாம் எடுத்து கர்த்தருக்கென்று காணிக்கையாக செலுத்தலாம். ஆனால் மற்ற பொருள்களை யோசுவாயா கட்டளையிட்டார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அதாவது அங்கிருக்கிற உலோக பொருட்கள், பொன், வெள்ளி, இரும்பு, வெண்கலம் போன்ற பொருட்களை நாம் அதை எடுத்து கொண்டு வந்து கர்த்தருடைய பொக்கிஷ சாலையில் சேர்க்க வேண்டும். மற்ற காரியங்களை நாம் தொடக்கூடாது என்று கர்த்தருடைய கட்டளையை யோசுவாயா சொல்லி இருந்தார். இப்படியாக அவர்கள் அங்கு சென்று அதே போல மதில் சுவர் இடிந்து விழுந்ததும், எரிகோ மதில் விழுந்ததும், உள்ளே சென்று அங்கு உள்பக்கமாக சென்று அங்கிருந்த ஜனங்களை எல்லாம் கொன்று போட்டு, மிருகங்கள் போன்ற காரியங்கள் எல்லாவற்றையும் உயிரோடு இருக்கிறவைகளை எல்லாம் கொன்று போட்டு அவர்கள் எரிகோவை சுதந்திரித்துக் கொண்டார்கள். இந்த காலத்தில் இந்த சம்பவத்தை படிக்கும் போது பலர் நினைக்கலாம், ஒரு தேசத்தை அழித்து கர்த்தர் இந்த ஜனங்களுக்கு கொடுத்தார் என்றால் இது என்ன நியாயம் என்று. வெளிப்பிரகாரமாக பார்க்கக்கூடாது. அந்த இடத்தில் கர்த்தர் அவர்களை எரிகோவை அழிப்பதற்காக தான் இஸ்ரவேலர்களை அங்கு அழைத்தே வந்தார். இஸ்ரவேலரின் பயணம் கர்த்தர் ஆபிரகாம் ஐயாவை தெரிந்து கொண்டது, யாக்கோபு இஸ்ரவேல் என்பவர்களை தெரிந்து கொண்டது, இதெல்லாம் என்ன காரணத்திற்காக? இந்த பூமியில் இருக்கிற பொல்லாத ஆவிகளை அழிக்கும்படியாக தமக்கென்று ஒரு சேனையை ஏற்படுத்தவே கர்த்தர் இந்த காரியங்களை செய்திருக்கிறார். இந்த பூமியில் ஆதாம் ஏவாள் என்ற இருவரின் மூலமாக, நம் முற்பிதாக்கள் அவர்கள் மூலமாக இந்த பூமிக்கு சாத்தான் உள்ளே நுழைந்தான். இந்த பூமியின் மேல் அவனுக்கு அதிகாரம் வந்தது. அப்படி இருக்க அவனை அழிக்க நாம் தான் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தோம். அதனால் நாம் தான் அவனுடைய அரண்களை முறியடித்து அவனை வெற்றி கொண்டு நாம் தான் இந்த பூமியை மீண்டுமாக நம்மிடமாய் பற்றி அதை கர்த்தருக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும். கர்த்தருடையதை நமக்கென்று கொடுத்ததை நாம் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் முதலில். அதற்காக நம்முடைய பலன் போதாது என்பதனால் கர்த்தருடைய கிருபையின் நிமித்தம் தேவ பலன் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் யுத்தம் செய்ய வேண்டியது நாம் தான். நம் மூலமாக தான் கர்த்தர் செய்யப்படுவார். நம் மனிதனை, எந்த ஒரு மனிதனையும் இல்லாமல் இந்த பூமியில் கர்த்தர் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு மனிதன் தேவை கர்த்தர் இந்த பூமியில் பல காரியங்களை செய்வதற்கு. அதற்கு நாம் வாய் திறந்து பேசினால் போதும், ஒரு சில இடங்களுக்கு நடந்து சென்றால் போதும், மற்ற காரியங்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஒரு சிறிய அரிவாளை பயன்படுத்தி நாம் மரங்களை வெட்டுவது போல நாம் ஒரு ஆயுதமாக கர்த்தருக்கு பயன்படுகிறோம். இந்த பூமியில் கர்த்தர் மனிதர்களை பயன்படுத்தி தான் காரியங்களை செய்வார்.
இப்படியாக அந்த எரிகோ பட்டணம் என்பது அதை அழிப்பதற்கு காரணம் அங்கிருந்த பொல்லாத ஆவிகளும் அங்கிருந்த மனிதர்களும் அழிக்கப்பட்டதற்கு காரணம் அங்கிருந்த அவர்களுடைய இருதயத்தின் தீய எண்ணங்கள். இந்த காலத்திலும் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நோவாவின் காலத்தில் ஜனங்களுடைய பாவங்கள் எல்லை மீறியதினால்தான் ஜலப்பிரளயம் வந்து அழித்தது. அதே போலதான் எரிகோவும் அங்கிருந்த கானான் தேசத்தில் பல யுத்தங்கள் நடந்ததும் இஸ்ரவேலருக்கு கர்த்தர் வெற்றி கொடுத்ததற்கும் காரணம் அங்குள்ள மனிதர்களை அழிப்பதற்காக தான். அவர்கள் இரத்தத்திலேயே ஊறி போய்விட்டது பாவம். மனம் திரும்புவதற்கு துளியும் வாய்ப்பில்லாத ஜனங்களை தான் கர்த்தர் கொன்று போட்டார். அவர்கள் பூமிக்கு பாரம்தான். இருக்க இருக்க மற்ற பிறக்கிற குழந்தைகளை புதிய தலைமுறைகளுக்கும் அவர்கள் பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்து அவர்கள் தீமையை கற்றுக் கொடுத்து அந்த வருகிற புதிய சந்ததியையும் அவர்கள் அழித்து போடாதபடிக்கே கர்த்தர் இந்த மாதிரியான அந்த தீய மனிதர்களை கொல்லும்படியாக தான் கர்த்தர் இஸ்ரவேலரை பயன்படுத்தினார். இஸ்ரவேலருக்காக எரிகோ அழிக்கப்படவில்லை. எரிகோவை அழிப்பதற்காக இஸ்ரவேலர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். கர்த்தரின் செயலை நாம் தலைகீழாக புரிந்து கொள்ளக்கூடாது. இன்று இந்த கால தலைமுறையினர் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பூமியில் எங்கெங்கு அக்கிரமங்கள் நடந்ததோ, பொல்லாத ஆவிகளின் ஆளுகை பயங்கரமாக இருக்கிறதோ, அதையெல்லாம் அழித்து போடும்படிக்கு கர்த்தர் தனக்கென்று ஒரு ஜனத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த காரியங்களை செய்கிறார். இதுவே உலக வரலாறு. வேதாகமம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை குறித்து இந்த எரிகோ மதில் சுவர் கதை அல்ல, சரித்திரம் மட்டும் அல்ல, இது இனி வரப்போகிற காரியங்களும் இன்று வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து போகிற காரியத்திற்கும் இந்த எரிகோ மதிலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இதை குறித்து நாம் ஆழமாக இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, எக்காளங்கள் எதற்காக ஊதப்பட்டது, 7 ஆசாரியர்கள் ஏன் சென்றார்கள், ஏன் இப்படிப்பட்ட 7 முறை சுற்றி வந்தார்கள், ஒரே நாளில் ஏன் 7 முறை சுற்றினார்கள், 7 நாட்கள் ஏன் சுற்றினார்கள், இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்புகின்றன. இதற்கான பதிலை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.